சிந்துவெளி நாகரிகம் மொத்தமாக நாற்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். எல்லா வினாக்களுமே இதிலேயே அடங்கிரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் தனது நூலில் விவரித்தவர் சார்லஸ் மேசன். ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் தனது நூலில் விவரித்தவர் யாருன்னா சார்லஸ் மேசன். லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்க ஆரம்பித்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்க ஆரம்பித்த ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்த ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. கிழக்கிந்திய கம்பெனியின் படை வீரராகவும் ஆராய்ச்சியாளராகவும் பணிபுரிந்தவர் சார்லஸ் மேசன். கிழக்கிந்திய கம்பெனியின் படை வீரராகவும் ஆராய்ச்சியாளராகவும் பணிபுரிந்தவர் யாருன்னா சார்லஸ் மேசன். இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஜான் மார்ஷல். இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் யாருன்னா ஜான் மார்ஷல். ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் மற்றும் கண்டறிந்த ஆண்டு எப்பன்னு கேட்டிருக்காங்க. கண்டறிந்தவர் யாருன்னா ஜான் மார்ஷல். கண்டறிந்த ஆண்டு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யாருன்னா ஜான் மார்ஷல். கண்டறிந்த ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட எப்படிப்பட்ட நாகரிகம்னு கேட்டிருக்காங்க. பழமையானது. ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட எப்படிப்பட்ட நாகரிகம்னா பழமையான நாகரிகம். இந்திய தொல்லியல் துறையை நிறுவியவர் மற்றும் நிறுவப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டிருக்காங்க. அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். நிறுவப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. இந்திய தொல்லியல் துறையை நிறுவியவர் யாருன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். நிறுவப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. அகழ்வாராய்ச்சியாளர்கள் செங்கற்கள், உடைந்த பானை ஓடுகள் போன்றவற்றால் எதை அறிந்து கொள்கிறார்கள்?
பயன்படுத்தப்பட்ட காலங்களை அகழ்வாராய்ச்சியாளர்கள் செங்கற்கள், உடைந்த பானை ஓடுகள் போன்றவற்றால் எதை அறிந்து கொள்கிறார்கள்னா பயன்படுத்தப்பட்ட காலங்களை. புதையுண்ட நகரம் மற்றும் இடங்களின் மேற்பரப்பை எப்படி கண்டறிகிறார்கள்? வான்வழி படங்கள் மூலம். புதையுண்ட நகரங்கள் மற்றும் இடங்களின் மேற்பரப்பை எப்படி கண்டறிகிறார்கள்னா வான்வழி படங்கள் மூலம். காந்தப்புல வருடியை பயன்படுத்தி எதை ஆய்வு செய்யலாம்? நிலத்தடியை. காந்தப்புல வருடியை பயன்படுத்தி எதை ஆய்வு செய்யலாம்னா நிலத்தடியை. எஞ்சிய தொல்பொருட்கள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்று அறிய பயன்படும் கருவி ரேடார் கருவி. எஞ்சிய தொல்பொருட்கள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்று அறிய பயன்படும் கருவி எதுனா ரேடார் கருவி. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? புதுடெல்லி. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளதுன்னா புதுடெல்லி. ஒரு கிணற்றையும் ஒரு முற்றத்தையும் கொண்ட வீடுகள் எந்த நாகரிகத்தில் காணப்பட்டன? ஹரப்பா நாகரிகத்தில். ஒரு கிணற்றையும் ஒரு முற்றத்தையும் கொண்ட வீடுகள் எந்த நாகரிகத்தில் காணப்பட்டன? ஹரப்பா நாகரிகத்தில். முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தைச் சார்ந்த தானிய களஞ்சியம் எங்கு உள்ளது? ஹரியானா மாநிலத்தில். முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தைச் சார்ந்த தானிய களஞ்சியம் எங்கு உள்ளதுன்னா ஹரியானாவில். தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியாவை குறிக்கும் இடத்தின் பெயர் பண்டைய கால மெசபடோமியா. தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியாவை குறிக்கும் இடம் என்னன்னா பண்டைய கால மெசபடோமியா. சிந்துவெளி பகுதியில் காணப்பட்ட முத்திரைகள் எந்த வடிவில் இருந்தன? உருளை வடிவில். சிந்துவெளி பகுதியில் காணப்பட்ட முத்திரைகள் எந்த வடிவில் இருந்தன? உருளை வடிவில். குஜராத்தில் உள்ள கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளம் கண்டறியப்பட்ட இடம் லோத்தல். குஜராத்தில் உள்ள கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளம் கண்டறியப்பட்ட இடம் எதுனா லோத்தல். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் செம்பு. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எதுனா செம்பு. ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவுகளை கொண்ட அளவுகோல் எதனால் செய்யப்பட்டது மற்றும் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவுகளை கொண்ட அளவுகோல் எதனால் செய்யப்பட்டதுன்னா தந்தத்தால் செய்யப்பட்டது. எங்கு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா குஜராத்தில். ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கிய ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரம். சிவிஸ் என்ற சொல்லின் பொருள் நகரம். இன்று வரை நம்மால் புரிந்து கொள்ள முடியாத எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. சிந்துவெளி எழுத்து. இன்று வரை நம்மால் புரிந்து கொள்ள முடியாத எழுத்து எதுனா சிந்துவெளி எழுத்து. மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடத்தை எந்த அமைப்பு தேர்ந்தெடுத்தது? யுனெஸ்கோ. மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடத்தை எந்த அமைப்பு தேர்ந்தெடுத்ததுன்னா யுனெஸ்கோ. சிந்துவெளி மக்கள் எந்த வண்ணத்தில் மணிக்கற்களை பயன்படுத்தினார்கள்? சிவப்பு வண்ணத்தில். பெண் சிலைகள் மூலம் சிந்துவெளி மக்களுக்கிடையே எந்த மாதிரியான வழிபாடு இருந்தது? தாய் தெய்வ வழிபாடு. மொகஞ்சதாரோவில் உள்ள மிகப்பெரிய கட்டிடம் கூட்ட அரங்கு. மொகஞ்சதாரோவில் உள்ள மிகப்பெரிய கட்டிடம் எதுனா கூட்ட அரங்கு. சிந்துவெளி பகுதியில் உள்ள மெழுக்கா என்னும் இடத்திலிருந்து அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதியவர் நாரம்சின். சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊர் மற்றும் கட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கட்டப்பட்ட ஊர் எதுனா ஜிகரட். கட்டியவர் யாருன்னா நம்மு. நம்மு என்ற அரசர். சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊர் எதுனா ஜிகரட். கட்டியவர் யாருன்னா நம்மு என்ற அரசர். குக்பு மன்னனால் சுண்ணாம்பு கல்லால் கிசே பிரமிடு கட்டப்பட்ட ஆண்டு கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு. அரசன் இரண்டாம் ராமெசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில் உள்ள இடம் Abu Simbel. அரசன் இரண்டாம் ராமேசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில் உள்ள இடம் எதுனா அபு. வெண்கலத்தாலான நடன மாது சிலை கண்டறியப்பட்ட இடம் மொகஞ்சதாரோ. வெண்கலத்தாலான நடன மாது சிலை கண்டறியப்பட்ட இடம் எதுனா மொகஞ்சதாரோ. லோத்தல் என்னும் இடம் எந்த நதியின் துணை ஆற்றின் கரையில் உள்ளது? சபர்மதி ஆற்றின் துணை ஆற்றின் கரை. சிந்து சமவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சம் திட்டமிட்ட நகர அமைப்பு. சிந்து சமவெளி நாகரிகத்தின் சிறப்பு அம்சம் எதுனா திட்டமிட்ட நகர அமைப்பு. மெகர்கர் எக்கால மக்கள் வாழ்ந்த இடம்? புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம். மெகர்கர் எக்கால மக்கள் வாழ்ந்த இடம்னா புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம். மெகர்கர் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? பாகிஸ்தான். பரந்து விரிந்த கூடமான கூட்ட அரங்கு எத்தனை தூண்கள் மற்றும் எத்தனை வரிசைகளை கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இருபது தூண்கள், நான்கு வரிசை. பரந்து விரிந்த கூடமான கூட்ட அரங்கு எத்தனை தூண்கள் மற்றும் எத்தனை வரிசைகளை கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இருபது தூண்கள், நான்கு வரிசை. சிந்துவெளி நாகரிக மக்கள் உருவாக்கிய தரப்படுத்தப்பட்ட பொருள் எடைக்கற்கள் மற்றும் அளவீடுகள். பென்சிலை தான் பார்த்த பொழுது வரலாற்றிற்கு முந்தைய காலத்தில் உருவாக்க முறையை சார்ந்தது என நம்புவதற்கு கடினமாக இருந்தது என கூறியவர் சர் ஜான் மார்ஷல். பென்சிலை தான் பார்த்த பொழுது வரலாற்றிற்கு முந்தைய காலத்தில் உருவாக்க முறையை சார்ந்தது என நம்புவதற்கு கடினமாக இருந்தது என கூறியவர் யாருன்னா சர் ஜான் மார்ஷல். சிந்துவெளி மக்கள் எதன் பயனை அறியவில்லை? இரும்பு. சிந்துவெளி மக்கள் எதன் பயனை அறியவில்லைனா இரும்பின் பயன். விலங்குல கேட்டாங்கன்னா குதிரை.